இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இன்னைக்கு இருக்க ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற ஒரு 90s kids ஆகட்டும், இல்லை 2K kids ஆகட்டும், இவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பேஸ் தான் இந்த படத்தினுடைய கதையே. ஸோ இதை ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கோம். நிச்சயமாக 2 ஹவர்ஸ் நீங்கள் தேட்டரில் வந்து படம் பார்க்கும்போது போர் அடிக்காது. இப்படி ஒரு குடும்பமா அப்படின்னு நீங்கள் பார்த்து சிரிக்கிற மாதிரி தான் இந்த படம் இருக்கும். ஸோ இந்த படத்தை மே 10 அன்னைக்கு தேட்டரில் வந்து ஃபேமிலியோடு பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். 2 ஹவர்ஸ் டெஃபினட்டாக சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஹாரர் ட்ராமா பண்ணியிருக்கேன். Vadakkupatti Ramasamy social drama, first time family drama. ஒரு மேரேஜ் ஆன ஒருத்தன், ஒரு மாமனார், மச்சான், ஒய்ஃபு, மேனேஜர், இந்த டார்ச்சரில் அவன் என்ன மாதிரிலாம் வாழ்கிறான் அப்படின்றது எனக்கே ஒரு புதுசான ஒரு விஷயந்தான். ஸோ லாஜிக்கை மறந்துட்டு மேஜிக் தான் வந்து 2 ஹவர்ஸ் நல்லா சிரிக்கலாம். வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் இந்த எல்லா படத்துக்கும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் என் உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய ரசிகர் மன்றங்கள் வச்சிருக்க அனைவருக்கும் MKS Kumaral அவர்களுக்கும் இந்த நேரத்தோட மனமார்ந்த நன்றி. மற்றும் என்னோட டீம் முருகன், ஆனந்த், சேது, குணா மாம்ஸ், விஜய், சுந்தர், ரமேஷ், ராஜ், பரத், கிஷோர், அப்புறம் என்னுடைய makeup artist Kushi and hair stylist Gagan and Mahesh, Ilango, Bharath, Ashok, Ananthu, Vasanna எல்லாருக்கும் இந்த நேரத்தோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.